வாழை சாகுபடி நுட்பங்கள். ஒன்று மண், ரெண்டு நிலத்தை தயார் செய்தல், மூன்று மருதாம்பு பயிர், நான்கு இடைவெளி மற்றும் நடவு செய்தல், ஐந்து அடர் நடவு முறை, ஆறு பயிர் திட்டம், ஏழு இடை உழவு முறைகள், எட்டு வாழை இலை சாகுபடி. வாழை மிகக் குறைவானது முதல் மிக அதிகமான ஊட்டச்சத்து உள்ள மண்ணிலும் வளரும். சாகுபடி செய்யத் தொடங்கும் முன் மண்ணை ஆய்வு செய்ய வேண்டும். மண் நல்ல வடிகால் வசதியுடன், போதுமான வளத்துடன், ஈரப்பதத்துடன் இருக்க வேண்டும். ஆழமான, ஊட்டச்சத்து நிறைந்த இரும்பொறை மண் மற்றும் கலந்த இரும்பொறை மண்ணில் ஆறு ஏழு பாயிண்ட் ஐந்து கார அமிலத் தன்மையுடன் உள்ள மண்ணில் வாழை நன்றாக வளரும். நன்கு நீர் வடியாத, காற்றோட்டம் இல்லாத, ஊட்டச்சத்து குறைந்த மண் சாகுபடிக்கு ஏற்றதல்ல. அதக களிமண், மணல் கலந்த மண், களர் மற்றும் உவர் நிலங்களில் வாழையை சாகுபடி செய்ய முடியாது. நீர் வடியாத அதிக கரிசல் மண், அதிக மணல் கலந்த மண், மேடு பள்ளங்களில் சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். மண் அதிக அமிலத்தன்மையுடன் அல்லது அதிக காரத்தன்மையுடனோ இருக்கக்கூடாது. அதிக தழைச்சத்துடன், அதிக அங்ககப் பொருளுடன் இருக்க வேண்டும். போதுமான மணிச்சத்தும் அதிகமான சாம்பல் சத்துமுள்ள மண் சாகுபடி செய்யத் தேவை. நிலத்தை தயார் செய்தல். நன்செய் நிலம். இதற்கு எந்தவிதமான உழவு முறையும் தேவையில்லை. லேசாக மண்ணை பறித்து அதன் மேல் நேர்த்தி செய்த கன்றுகளை நட்டுப் பின் மண் அணைக்க வேண்டும். தோட்டக்கால் நிலங்களுக்கு ரெண்டு முதல் நாலு முறை நன்கு உழ வேண்டும். படுகை நிலங்களுக்கு மண் வெட்டியால் ஓர் அடி ஆழத்திற்கு கொத்திவிட வேண்டும். மலைப்பகுதிகளுக்கு வனப்பகுதியை சரிசெய்து சமூயர வரப்பு அமைக்க வேண்டும். பயிரிடுவதற்கு முன் பசுந்தாள் உரப்பயிர்களான தக்கை பூண்டு, தட்டை பயிறு வகைகளை பயிர் செய்து நிலத்திலேயே உழுதுவிட வேண்டும். சுழல் கலப்பை அ பலுகு கொண்டு மண்கட்டிகளை உடைத்து நிலத்தை பண்படுத்த வேண்டும். நிலத்தை தயார் செய்யும் போது எருவை ஐம்பது டன் எக்டர் கடைசி முறை பலுகு கொண்டு உழும்போது அடியுரமாக இட்டு மண்ணுடன் கலக்க வேண்டும். கத்தி பலுகு ஆ லேசர் சமப்படுத்தும் கருவி கொண்டு நிலத்தை பண்படுத்துதல் என்பது பாசன நீரை சேமித்து வைக்க பயன்படும் ஒரு புதிய தொழில்நுட்பமாகும். வயல் முழுவதும் லேசர் கற்றை உதவியுடன் எந்த இடத்தில் சரிவு உள்ளது என்பதைக் கண்டறிந்து நிலத்தை பண்படுத்துகிறது. அதிக மேடு பள்ளங்களுடைய நிலங்களில் கூட இந்த லேசர் எல்லா இடங்களுக்கும் பரவுகிறது. இதனால் மண்ணில் நீர் சேமிக்கப்படுகிறது, ஊட்டச்சத்துக்களை சரியாக பயன்படுத்த முடிகிறது, துல்லிய பண்ணையம் செய்ய ஏற்றது, அதிக விளைச்சல் பெற உதவுகிறது. சால்கள் தேவைப்படும் இடைவெளியில் நீளவாக்கில் மற்றும் குறுக்குவாக்கில் அமைக்கப்படுகிறது. சால் குழிகளின் அளவு zero point six zero point six zero point six me இருக்குமாறு குழிகள் வெட்டி கன்றுகளை நட தயார் செய்யப்படுகிறது.